ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, புரட்டாசி சனிக்கிழமையில் செய்யக்கூடாத முக்கியமான ஐந்து விஷயங்கள். இந்த விஷயங்களை தவறியும் நம்ம செய்யக்கூடாது. இதன் மூலமாக வீட்டில் தரித்திரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, வறுமையும் ஏற்படும். என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, இதை பற்றிய ஒரு தெளிவான தகவலை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்துல perumal வழிபாடு செய்வோம். அந்த வகையில சனிக்கிழமை அப்படின்றது பெருமாளுக்கு உரித்த ஒரு நாள். அதுலயும் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு மிக மிக விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நிறைய நாட்கள் நம்ம பெருமாளுக்கு வழிபாடு செய்வோம். ஆனா இந்த புரட்டாசி மாதத்துல செய்கின்ற வழிபாடு அற்புதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இதனுடன் சேர்த்து முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கின்றது. கடன் அடைவதற்கு உரிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்குன்னே சொல்லலாங்க. அதாவது நீங்க இன்னைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமை அன்றும் நம்ம இதை மறந்தும் செய்யக்கூடாது. அந்த செயல்கள் என்னென்ன அப்படின்றத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த நாள் மிகவும் விசேஷமானது. அதாவது இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை வருகின்றது. புரட்டாசி மாதத்தில் இந்த மாதத்துல நாலு சனிக்கிழமை வருதுங்க. அதுல இரண்டாவது சனிக்கிழமையும் நான்காவது சனிக்கிழமையும் அதி விசேஷமானது. அதாவது இரண்டாவது சனிக்கிழமையில பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரம் வருகின்றது. இரண்டாவது சனிக்கிழமை பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது. இந்த நாள் என்ன விசேஷம்னா அன்றைய தினம் பெருமாளுக்குரிய ஏகாதசி. நான்காவது சனிக்கிழமையும் அதிவிசேஷமானது. அது அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வருகின்றது. அன்றைய தினமும் ஏகாதசி வருகின்றது. ஆனால் அன்றைய தினம் பெருமாளுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. அதனால நீங்க தளிகை போடுவதாக இருந்தால், அதாவது உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்க தளிகை போடுங்க. இந்த சனிக்கிழமைகள் விசேஷமாக இருக்கு. சரி, இப்பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம perumal வழிபாடு இன்றைய தினம் செய்யணும். செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யலைன்னா கூட நீங்க கோவிலுக்கு சென்று வழிபாடும் செய்யலாம், வீட்டிலையும் நீங்க வழிபாடு செய்யலாம். கோவிந்தா அப்படின்ற நாமத்தை நீங்க சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து நம்ம தப்பிப்பதற்காக சனி பகவானுடைய கருணை நம்ம மேல கிடைக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்க கண்டிப்பாக சில விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வறுமையும் கஷ்டமும் ஏற்படும். என்ன அப்படின்றத ஒவ்வொன்றாக பார்த்துடலாம். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு யாருக்கும் கடன் தராதீங்க. இது முதல் விஷயம். யாருக்கும் கடன் தராதீங்க. கடனும் நீங்க யார்கிட்ட இருந்தும் வாங்காதீங்க. அப்படி நீங்க கடன் கொடுத்தால் அந்த பணம் திரும்ப கிடைக்காது. அதே மாதிரி யாரிடமாவது இருந்து பணத்தை நீங்க கடனும் வாங்கக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அது வட்டி மட்டுமே கட்டுற மாதிரி சூழ்நிலை வரும். அதிகமாக கடன் சேர ஆரம்பிக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா சில பொருட்களை நம்ம இரவலாக வாங்குவோம். அதாவது வாங்கிட்டு நாளைக்கு திரும்ப தரேன் அப்படின்னு வாங்குவோம். அந்த மாதிரி யாருக்கும் எந்த ஒரு பொருளையும் யாரிடமிருந்தும் வாங்காதீங்க. யாருக்கும் நீங்க தரவும் கூடாது. யாருக்கும் எந்த பொருளையும் இன்றைய தினம், அதாவது இந்த பதிவு புரட்டாசி சனிக்கிழமைக்கு உண்டான பதிவு. அப்ப நாலு வாரங்களுக்கும் இந்த பதிவு கண்டிப்பாக பொருந்தும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் வருகின்ற புரட்டாசி சனிக்கிழமையில சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத நீங்க தெரிவிக்கலாம். இதற்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம்னா கடையில விலை கொடுத்து அதை வாங்குங்க. உங்களுக்கு தாங்க நிறைய மங்களங்கள் பெருகும். அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமையில நம்ம எந்த ஒரு தானம் செய்யறோமோ அது நம்முடைய பொருளாதார நிலையை அதிகமாக உயர்த்தும். முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல, அது புரட்டாசி சனிக்கிழமைன்னு இல்லை, உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்மளால முடிந்த தானத்தை தவறாமல் செய்யணும். இப்படி செய்தா சனி பகவானுடைய அருளும் பெருமாளினுடைய அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மறக்காம சனிக்கிழமை அன்னைக்கு perumal கோவிலுக்கு போயிட்டு அங்க நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருடைய நாமங்களை உச்சரிப்பது அதி அதி விசேஷமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், அதற்கப்புறமா நீங்க ஐந்து வகை சாதம் ரெடி பண்ணுவீங்க. அந்த ஐந்து வகை சாதத்தை தயார் செய்யலாம். எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், இதற்கப்புறமா மிளகு சாதம் செய்வாங்க, வடை, சுண்டல், அந்த கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், தயிர் சாதம் மிகவும் முக்கியமானது. அதுல மாதுளை முத்துக்கள்லாம் போட்டு பெருமாளுக்கு நீங்க வைங்க, உங்களுக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இப்படி நீங்க செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக வைத்து தீபத்தை ஏற்றி மாவிளக்கு தீபம் இன்றைய தினம் ஏத்துங்க. அதாவது பச்சரிசி மாவுல வெல்லம் கலந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் கலந்து பெருமாளனுடைய நாமத்தை சொல்லி பெருமாளின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்க மாவிளக்கு தீபம் இரண்டு தீபம் ஏத்துங்க. சனி பகவானால நமக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக நீங்கும். முக்கியமா நாலாவதாக மிகவும் மிக முக்கியமான ஒரு விஷயம், இன்றைய தினம் செருப்பு வாங்கக்கூடாதுங்க. மிகவும் முக்கியமானது. சனிக்கிழமைகள்ல செருப்புகளை வாங்காதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், போற வழியில அறுந்து போயிடுச்சு அப்படின்னா மட்டும் வாங்குங்க.
இந்த சனிக்கிழமை நாட்கள்ல செருப்பு வாங்காதீங்க, அது சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அடுத்தது ஐந்தாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், இன்றைய தினம் நம்ம கல்லுப்பு வாங்கக்கூடாதுங்க. கல்லுப்பு இன்றைய தினத்துல வாங்காதீங்க. முக்கியமாக சனிக்கிழமைகள்ல கல்லுப்பு வாங்கக்கூடாது. அதனால இன்றைய தினம் இது எல்லாமே நீங்க சரியாக செய்யும் பொழுது உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். சரி, வேற என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். அது என்னென்ன வாங்கலாம் அப்படின்ற பதிவுகள் ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவுகள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்க பயன்பெறலாம். புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுறது எப்படி அப்படின்றதெல்லாம் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. theiveega ennangal youtube சேனல், இன்ஸ்டாகிராம்லேயும் theiveega ennangal இருக்கு. அதுலேயும் நான் உங்களுக்கு தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். டெய்லி என்னுடைய வீட்டில் செய்கின்ற நித்திய பூஜையும் அதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்து பயன்பெறலாம். ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை நீங்கள் இன்னைக்கு சொல்லி பூஜை பண்ணுங்க. இருபத்தி ஒரு முறை அற்புதமான பலன்கள் உங்களுக்கு இருக்கு. கமெண்ட்லையும் இந்த நாமத்தை டைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.